பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு புதுச்சேரி பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி தான் காரணம். எனவே அவர் மாநில தலைவர் பதவியை விட்டு விலக வேண்டும் என பாஜக மாநில செயலாளர் அரை நிர்வாண போராட்டம் நடத்தியது புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பாஜக தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதியை கடந்த ஆண்டு பாஜக தேசிய தலைமை அறிவித்தது. பாஜக தலைவராக செல்வகணபதி எம்பி தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அவருக்கு வேண்டியவர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு தொடர்ந்து கட்சியின் முக்கிய பதவிகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும், நீண்ட காலமாக பாஜகவில் இருந்த பலர் புறக்கணிக்கப்படுவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் இதுகுறித்து பாஜக தேசிய தலைமையிடமும் தொடர்ந்து புகார் அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி தலைமையில் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தது. அதன்படி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் சார்பில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டார். இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிட்டார். இதில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வைத்திலிங்கத்திடம் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வியடைந்தார். இது கட்சியினரிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதுவரை பாராளுமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சி வேட்பாளரை வெற்றி பெற்ற நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வெற்றி அடைந்தது அக்கட்சியினரிடையே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி எம்பிக்கு எதிராக பாஜகவினர் குரல் கொடுக்க துவங்கியுள்ளனர். அந்த வகையில் பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி பாராளுமன்ற தேர்தலில் நமச்சிவாயம் வெற்றிக்கு முழுமையாக பாடுபடவில்லை என்றும், தொகுதி வாரியாக நிர்வாகிகளை சிறப்பாக செயல்பட விடவில்லை என்றும், தலைவர் என்ற போர்வையில் தன்னிச்சையாக செயல்பட்டதாகவும், கட்சி நிர்வாகிகளிடம் எந்தவித ஆலோசனைகளையும் தொகுதி வாரியாக கேட்கப்படவில்லை என்றும், அவருக்கு வேண்டியவர் மூலமே மட்டுமே கட்சி பணி செய்து வந்ததாகவும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இத்தகைய சூழ்நிலையில் இன்று பாஜக மாநில செயலாளர் ரத்னவேல் பாஜக கட்சி தலைமை அலுவலகத்திற்கு மேல் சட்டை இல்லாமல் அரை நிர்வாணமாக வந்து கூட்டரங்கின் மேடையில் அமர்ந்து கொண்டு பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் அவரை கட்சி மேலிடம் உடனடியாக நீக்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியவாறே அமர்ந்திருந்தார். அவரை அங்கிருந்த பாஜக நிர்வாகிகள் சமாதானப்படுத்த முயற்சி செய்தும் தொடர்ந்து அவர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அவரை நிர்வாகிகள் அங்கிருந்து அப்புறப்படுத்தி காரில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். திடீரென பாஜக கட்சி தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவரை மாற்ற வேண்டும் என பாஜகவினரே அரை நிர்வாண போராட்டம் நடத்தியது புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக கட்சி தலைமை அலுவலகத்திற்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட முக்கிய கட்சி நிர்வாகிகள் ஒருவர் பின் ஒருவராக வந்தது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் நீதி விசாரணை நடத்திட உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தி விசாரணை முடியும் வரை மாவட்ட ஆட்சியர் கட்டுப்பாட்டில் அரசு நிர்வாகம் வர வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து அக்கட்சியின் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்ட அக்கட்சியினர் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது புதுவை அரசையும் அதிகாரிகளையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பினார். அலுவலகத்திற்குள் உள்ளே நுழைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் மத்தியில் அதிகாரிகள், காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர், பத்து ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் இருநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவில் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு டெண்டர் விடப்பட்டதில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்துள்ளது என்றும் மூன்று அப்பாவி பெண்களின் உயிரிழப்பிற்கு அதிகாரிகளும் அரசும் தான் காரணம் என்று குற்றம் சாட்டினார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், தேசிய அளவில் நுண்ணுயிர் மூலம் தாக்குதல் ஏற்பட்டால் நடைமுறைப்படுத்துவது போல விசாரணை முடியும் வரை மாவட்ட ஆட்சியர் தலைமையின் கீழ் அரசு நிர்வாகத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்த நிலையில் மீனவர்கள் சிறப்பு யாகம் வளர்த்து இருநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீண்டும் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். புதுச்சேரியில் வங்கக்கடலில் அறுபத்தி ஒரு நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீனவர்கள் கடலுக்கு இன்று சென்றனர். தடைக்காலம் முடிந்து புதுச்சேரி துறைமுகத்தில் இருந்து புறப்படும் முன்பாக மீன்வளம் பெருக வேண்டும், மக்கள் வளமோடு வாழ வேண்டும், மீனவர்களின் நலம் வாழ்வாதாரம் பெருக வேண்டும் என சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டது. இதில் திரளான விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனை அடுத்து இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் சூடம் ஏற்றி பூஜை செய்து கடல் மாதாவை வணங்கி பின்பு புதுச்சேரியில் அனைத்து பகுதிகளைச் சேர்ந்த ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றனர். ஆழ்கடல் பகுதிகளில் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் அறுபத்தி ஓரு நாட்கள் மீன்களின் இனப்பெருக்க காலம் என வரையறுக்கப்பட்டு விசைப்படகுகள் மீன்பிடி தடைக்காலம் அமுலில் இருந்து வந்தது. தடைக்காலம் இன்றோடு முடிவடைந்த நிலையில் புதுச்சேரி துறைமுகத்தில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் மீண்டும் மீன்பிடிக்க கடலுக்கு புறப்பட்டுச் சென்றனர். இரண்டு மாத காலமாக வெறிச்சோடி காணப்பட்ட மீன்பிடி துறைமுகம் இன்று மீனவர்கள் மீண்டும் மீன்பிடிக்க சென்றதால் களை கட்டியுள்ளது. விசைப்படகுகள் புறப்படுவதற்கு முன்பாக கடல் அன்னைக்கும் படகுகளுக்கும் யாகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளித்து சிறப்பு பிரார்த்தனைகள் செய்து அனுப்பி வைக்கப்பட்டன. இரண்டு மாத காலத்திற்கு பின்னர் மீன்பிடிக்க செல்வதால் அதிக அளவில் மீன்கள் கிடைக்கும் என மீனவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
என் பேர் முருகன். ப புதுச்சேரியினுடைய மீ விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர். சங்கன்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் ஏகமனதாக முடிவெடுத்து அறுபது நாளும் நாங்கள் நின்று இருந்து மீன் வளம் பெருகணுன்ற ஒரு அடிப்படைக்காக நாங்கள் அதை கட்டுப்பாட்டு நிலையில் நின்று மேலும் இருக்கிற சமுதாயத்தினுடைய நலம் பெருகுன்ற ஒரு அடிப்படைக்காக நாங்கள் இப்போ வந்து யாகம் வளர்த்து இந்த பூஜை பண்ணி எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு இரநூறு படகு இருக்குது. இரநூறு படகு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் இதில் வந்து வாழ்வாதாரம் அடங்கியிருக்குது. அது அத்தனை பேருமே இனிமே நாளையில இருந்து இப்போ காலை மூன்றரை மணியில் தொழிலுக்கு செல்லலான்ற ஒரு யாகம் வளர்த்தி அதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம்.
அதுலேயுமே நம்ம.
அவங்க சொல்றது.